Hi Satai. Hi Satai. Durai. Durai. Murugan. Murugan. Keep up the good work. Keep up the good work. Mwah.
அனைவருக்கும் வணக்கம். அண்ணன் சாட்டை துரைமுருகன் வேற லெவலில் ஒரு முரட்டு சம்பவம் வந்து பண்ணியிருக்காருங்க. என்னன்னு தானே கேட்குறீங்க. இந்த படத்தை பாருங்கள். சாட்டை துரைமுருகனுடைய சாட்டை சேனலில் அவருடைய பணி வந்து சிறப்பாக இருக்குது. இவரை மாதிரி யாராலையுமே பேச முடியாது. இவர் வந்து பேசும்போது நல்ல தகவல் வந்து சொல்கிறாரு, அறிவுபூர்வமாக விஞ்ஞான ரீதியாக பேசுகிறார் அப்படின்னு சொல்லி அந்த ஆப்பிரிக்கா மக்களை என்ன பண்ணுறாங்க, பாராட்டி வீடியோ வெளியிட்டிருக்காங்க. இது காசு கொடுத்து அவர் வாங்கின வீடியோ கிடையாது. அந்த மக்களே இவர் நாம் தமிழர் கட்சியில் வந்து எப்படி செயல்படுறாரு, அண்ணன் seeman க்கு எப்படி விசுவாசமாக இருக்கார், நாம் தமிழர் கட்சியோட கொள்கை பரப்பு செயலாளராக இவர் வந்து எப்படி செயல்படுறார், இதெல்லாம் பார்த்துட்டு இவருடைய மக்கள் பணியெல்லாம் பார்த்துட்டு சாட்டை வந்து ஒரு நல்லவர், சாட்டை நீங்கள் சூப்பராக ஒர்க் பண்ணுறீங்க, I love you சாட்டை அப்படின்னு சொல்லி ஒரு அக்காலாம் கிஸ்ஸை வேற வந்து இது பண்ணி சாட்டை துரைமுருகனுக்கு வந்து சரியான ஒரு வீடியோங்க, வேறு லெவல் ஒரு வீடியோ வந்து வெளியிட்டிருக்காங்க. ஆப்பிரிக்கா மக்களுக்கு கோடான கோடி நன்றி. ஏன்னா தமிழ்நாட்டில் ஒருத்தர் வந்து ஒரு யூடியூப் சேனலை வச்சு நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவாகவும் ப்ளஸ் நாம் தமிழர் கட்சியில் வந்து நாம் தமிழர் கட்சிக்காக பேசியிருக்காங்க. அவருக்கு ஆப்பிரிக்கா மக்கள் கிட்டத்தட்ட இங்கேருந்து ஒரு 4000 5000 கிலோமீட்டர் இருக்கிற ஆப்பிரிக்கா மக்கள் அவருடைய சேவையை வந்து நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு பாராட்டு தெரிவிக்கும் வகையில் ஒரு வீடியோ வெளியிட்டிருக்கீங்கல்ல, அதுக்கு நாம் தமிழர் கட்சிக்காரனா நாம் தமிழர் கட்சியில் இருக்க ஒரு தொண்டனா வந்து உங்களுக்கு நான் வாழ்த்துக்கள், அதாவது நன்றிகள் வந்து தெரிவிச்சுக்கிறேன். ஆனால் இதாங்க சம்பவம் அப்படிங்கிறது. இதை பாருங்க, இதுதான் சம்பவம். அதுவும் கூட சம்பவம் இல்லைங்க, இதுதாங்க சம்பவம். கள்ளத்தனம். ஐயையோ சாட்டை துரைமுருகன் இந்த வார்த்தையை சொல்லிட்டாருந்தாண்டா அவங்க கைது வரை போய் என்னென்னமோ வந்து பண்ணானுங்க. அதே வார்த்தையை எழுதி வேற, ஐயோ சாமி வேற லெவல்ரா. ஆப்பிரிக்கா மக்களுக்கு வந்து கோடான கோடி நன்றி. இப்படி ஆப்பிரிக்கா மக்கள் வந்து சாட்டை துரைமுருகனை பாராட்டாங்க அப்படின்னோடனே இங்கே ஒருத்தர் இருக்கார், அவர் வந்து அவங்கள கைது பண்ண போகிறாருன்னு இடையில அண்ணன் இடும்பாவனை கலாய் கலாய் கலாய்ச்சிட்டு இருக்காரு. வேற லெவல் சம்பவம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இது காசு கொடுத்து ஒன்றும் அவரை புகழலைங்க, தப்பாக நினைக்காதீங்க. திராவிட மாடல் அரசு ஸ்டாலின் அவர்கள் என்ன காசு கொடுத்தா பாராட்டு வாங்கினாங்க, அப்புறம் சாட்டை மட்டும் காசு கொடுத்து பாராட்டு வாங்கினாரா? அதாவது இதாண்டா சம்பவம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஆக்சுவலாக ஒரு 4 நாளைக்கு முன்னாடி என்ன நினச்சா அப்படின்னா, காசு கொடுத்து, அதாவது வெக்கமே இல்லாமல் என்னென்னா காசு 3000 ரூபாய் கொடுத்து முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினை வாழ்த்துங்க அப்படின்னு சொல்லி அங்கே இருக்கக்கூடிய தான்சானியா மக்கள்கிட்ட வந்து அவங்களும் பாடிடுறாங்க, அந்த மாதிரி வந்து ஸ்டாலின் வாழ்க ஸ்டாலின் வாழ்க அப்படின்னு சொல்லி. அந்த வீடியோ வச்சுக்கிட்டு இந்த கலைஞர் டிவி ஒரு ரைட்டப் எழுதினாயே பாருங்கள், கருணாநிதி டிவி அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது ஸ்டாலின் வந்து தமிழ்நாட்டில் பழங்குடியின மக்களுக்கு வந்து நிறைய உதவி செய்கிறாரு, அவர் சிறப்பான முதலமைச்சராக இருக்கார், அவர் வந்து அடுத்து தள்ளிட்டார் அப்படின்னு சொல்லி பழங்குடியின மக்கள் வாழ்த்துனாங்க அப்படின்னு காசை கொடுத்து அதை வந்து வாழ்த்து வாங்கிட்டு அது வெக்கமே இல்லாமல் பாருங்க அப்படின்னு சொல்லி போட்டாங்க பார்த்தீங்களா. அவங்களுக்கு வந்து சரியான ஒரு பதிலடியை நாம் தமிழர் கட்சிக்காரங்களும் அண்ணன் சாட்டை துரைமுருகன் வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஆக்சுவலாக வந்து என்னென்னா, தமிழ்நாட்டில் வந்து வாழ்த்துறதுக்கே துப்பு இல்லை. தமிழ்நாட்டு மக்கள் வந்து இவரை வந்து ஸ்டாலின் ஆட்சியை வந்து காரி காரி துப்புறாங்க. என்னென்னா ஒன்றும் இல்லைங்க, தமிழ்நாட்டில் வந்து மின்சாரம் இருக்குது. அது எப்படி எவ்வளோ விலை உயர்ந்திருக்கு அப்படின்னு பாருங்கள். ஒரு 100 யூனிட்டே வந்து யூஸ் பண்ணாத 100 யூனிட்டே வராது 2 மாதத்துக்கும். ஏன்னா ஒரு பல்பு அவ்வளோதான் இருக்கும். ஒரு பல்பு ஒரு சின்ன டிவி வச்சுருப்பாங்க. 100 யூனிட்டே வராதவங்களுக்கு இன்றைக்கி 300 ரூபா. இன்றைக்கி 300 ரூபாய்க்கு வந்தவன் இன்றைக்கி 1000 ரூபாய்க்கு வந்து கரண்ட் பில் கட்டுறான். அப்போ எவ்வளோ மடங்கு ஏறி இருக்குன்னு பாருங்கள். அதே மாதிரி விலைவாசி ஏறிடுச்சு. அதே மாதிரி வந்து வேலை வாய்ப்பு இல்லாமல் இருக்குது. அது ரோடு வந்து சரியில்லை. அதே மாதிரி வந்து சட்டம் ஒழுங்குலேருந்து ஆரம்பித்து இவர் கண்ட்ரோலில் தான் போலீஸ் இருக்குது அப்படின்னா போலீஸே பல குற்ற செயலில் ஈடுபட்டு ஜெயிலுக்கு வந்து போகிற அளவுக்கு சட்ட ஒழுங்கு சந்தி செய்கிறது. தமிழ்நாடு மக்கள் வந்து இவர் முதலமைச்சராக இருக்க தகுதியே இல்லை அப்படிங்கிற அளவுக்கு பேசிக்கிட்டு இருக்கும்போது இவரை வாழ்த்துறாங்க அப்படின்னு சொல்லி அது கொஞ்சம் கூட கூச்சநாச்சமே இல்லை. எப்படி தமிழ்நாட்டில் இருக்க எல்லா செய்தி ஊடகங்களையும் வந்து விலைக்கு வாங்கி இந்த ஆனந்த விகடன் அப்படிங்கிற ஒரு பத்திரிகை இருக்குது, ஜூனியர் விகடன், அதில் பார்த்தீங்கன்னா 40 பக்கம் இருக்குது. 40 பக்கமும் கருணாநிதி விளம்பரம், தந்தி டிவி விளம்பரம், அப்படி விளம்பரத்தை கொடுத்து கொடுத்து காசை கொடுத்து கொடுத்து விளம்பரத்தை வாங்கிட்டு திராவிட நாயகனே அந்த நாயகனே இந்த நாயகனே அறுத்து தள்ளுன்னு பத்தாமல் கூச்ச நாச்சமே இல்லைங்க, கூச்சமே இல்லைங்க. எந்த நல்லதும் பண்ணாமல் ஒன்றும் பண்ணாமல் அது எப்பட்றா அவங்களுக்கு வந்து இப்படி மனசு வருது? அவங்க காசு கொடுத்து விளம்பரத்தை வாங்கிட்டு அந்த மக்கள் வந்து எங்களை புகழ்கிறாங்க அப்படின்னு சொல்லி அதை விளம்பரம் பண்ணுறதுக்கு குச்சமே இல்லையா அப்படிங்கிற மாதிரி கேட்குற மாதிரி இருக்குது. இந்த வீடியோ பார்த்துட்டு சாட்டை துரைமுருகன் வந்து மேலும் திராவிடத்தோட முத்திரையை கிழிச்சு விட்டுருந்தார். திராவிடத்தோட கேப்மாரித்தனம் அப்படின்னு சொல்லியே வந்து அப்போ வீடியோ போட்டிருந்தார். அதில் வந்து 3500 ரூபா கொடுத்தா அங்கே இருக்கக்கூடிய மக்கள் என்ன பண்ணுவாங்க? பாவப்பட்ட மக்கள், பழங்குடியினர் மக்கள், அவங்க இதை ஒரு தொழிலாக பார்க்குறாங்க. யாருக்காவது வந்து பிறந்தநாள் வாழ்த்து சொல்லணுமா, யாருக்காவது திருமண நாள் வாழ்த்து சொல்லணுமா, யாருக்காவது இந்த மாதிரி புகழ்ந்து பேசணுமா, எங்கள்கிட்ட 3500 ரூபா கொடுங்க, நாங்கள் உங்களுக்கு வீடியோவாக கொடுக்குறோம், அது வந்து உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு கொடுங்க அப்படிங்கிற அது ஒரு நார்மல் ஒரு பிஸ்னஸ். அப்படி காசை கட்டி அதில் வந்து வீடியோ வாங்கிட்டு இந்த மாதிரி இந்த கும்பல் வந்து சொல்லிக்கிட்டு கேவலப்படுத்து. அதை வந்து சாட்டை ஆல்ரெடி திராவிட கேப் மாதிரி தானே உரிச்சார். அதுலேயே இந்த ஆஸ்திரியா அப்படிங்கிற ஒரு நாடு இருக்குங்க. அந்த நாட்டுக்கார வந்து கருணாநிதிக்கு வந்து அஞ்சல் வெளியிட்டா அப்படின்னு சொல்லி இந்த டான் அசோக் அப்படிங்கிற ஒரு திராவிட ஒரு மொள்ள மாதிரி பையன் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் அவ்வளோ தூரம் விமர்சிக்கிறோம் அப்படின்னா அவருடைய பர்சனல் லைஃப் வந்து நம்ம சொல்ல வேணாம்னு நினைக்கிறேன். அதில் ரொம்ப கேடு கெட்ட ஈத்தரையான ஒரு பர்சன். ஆனால் seeman அவர்களே வந்து வாடா போடா அவனே இவனேன்னு பேசக்கூடிய ஒரு கேடுகெட்ட ஒரு நபர். அந்த நபர் ஆஸ்திரியா நாட்டில் வந்து கருணாநிதிக்கு தபால் தலை வெளியிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்ல உடனே கருணாநிதி அவர்கள் என்ன பண்ணுறாருன்னா அதையும் விளம்பரப்படுத்துகிற என்னுடைய தமிழ் பணிக்காக அது சாட்டை அவருடைய வாய்ஸிலே கருணாநிதி வாய்ஸிலே பேசி என்னுடைய அந்த தமிழ் பணிக்காக வந்து பார்த்தீங்களா ஆசியா நாட்டுக்காரங்களே வந்து தபால் தலை வெளியிட்டிருக்காங்க. அப்புறம் தான் தெரியுது 74,000 கொடுத்தா யாருக்கு வேணால் அவங்க வந்து தபால் தலை வெளியிடுவாங்க அப்படின்னு சொல்லி. அதாவது தமிழ்நாட்டில் 300 ரூபா கொடுத்தா ஏன் முகத்திலே என்ன பண்ணுவாங்க, தபாலத்தில் வந்து வெளியிடுவாங்களாம். ஏன்னா அது அந்த தபால் இதை வந்து டெவலப் பண்ணுறதுக்கு அப்படின்னு சொல்லி. அப்போது விளம்பரம் ஆரம்பத்திலிருந்தே விளம்பரம் தான். அதே மாதிரி தான் யுனெஸ்கோவில் வந்து ஈவேராக்கு விருது கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி. அதாவது யுனெஸ்கோவில் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா இவர் வந்து ஒரு தத்துவ ஞானி ஈவேரா, இவர் சிந்திக்காத துறையே இல்லை, இவர் தீர்வு சொல்லாத ஒரு விஷயங்களே இல்லை, இவர் மாதிரி ஒரு தத்துவ ஞானியே கிடையாது, பின்னா நடக்கூடியதை முன்னாடியே சொல்லிடுவார், இவர் வந்து சிந்தனை சுரங்கம், அறிவாற்றலின் சொர்க்கம், பகுத்தறிவு பகலவன், பயங்கரமான சிந்தனைவாதி அப்படி இப்படின்னு சொல்லி புகழ்ந்து பாருங்க. தமிழ் மொத்த இந்தியாவிலே வந்து குறிப்பிட்ட நபருக்கு மட்டும்தான் யுனெஸ்கோ விருது வந்து கொடுப்பாங்க. ஒரு பிளாட்டோ அவர் வந்து தத்துவ ஞானி, அதுக்கப்புறம் அரிஸ்டாட்டில் ஒரு தத்துவ ஞானி, அந்த வரிசையில் வரக்கூடிய ஒரு பேர அறிவு கொண்ட பேராற்றல் கொண்ட இந்தியா நூற்றாண்டோட இந்த 20ஆம் நூற்றாண்டு தத்துவ ஞானியாக வந்து ஈவேரா இருக்கான்னு சொல்லி அமெரிக்காவில் இருக்க யுனெஸ்கோ மன்றம், உலகம் முழுக்க இருக்க அந்த யுனெஸ்கோ மன்றங்கள்லாம் சேர்ந்து இவருக்கு வந்து அந்த யுனெஸ்கோ விருது கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி பச்சையாக ஒரு பொய் சொல்லி அந்த விருது கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லி கலைஞர் கருணாநிதி முதலமைச்சர் இருக்கும்போது விழா ஒரு கேடுன்னு எடுத்து வச்சுருக்கானுங்க. கேடுன்னு எடுத்து வச்சு நம்மளை வந்து ஏமாற்றிருக்காங்க. அன்னையிலேருந்து இன்ன வரையும் தமிழர்களை ஏமாற்றிக்கிட்டே இருந்திருக்காங்க. ஆனால் இதுக்கு மேலே ஏமாற்ற முடியாது, தமிழர் விழிப்புணர்வோடு இருக்கும் அப்படிங்கிறத இந்த ஒரு சம்பவமே வந்து காட்டியிருக்கு. ஏன்னா நாம் தமிழர் கட்சியினர் வந்து இந்த வீடியோ வந்தோடனே என்னடா அது திருட்டு வேலையாக இருக்குது, உங்கள் மொல்ல மாதிரித்தனம் கேப் மாதிரித்தனம்லாம் எங்களுக்கு வந்து தெரியுமே அப்படின்னு அவங்க வந்து ஆதாரத்தை எடுத்து போட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த அதே வாடகை அதே டெய்லர் அப்படின்னு சொல்லி போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா இது காசு கொடுத்து வாங்கக்கூடிய விளம்பரம் அப்படின்னு சொல்லி எல்லாம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. நாம் தமிழர் கட்சியினர் வந்து சும்மா சொல்லக்கூடாது, நம்மளை வந்து இன்னும் முட்டாள்னு அவங்க நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இங்கே ஒரு கூட்டம் இருக்குது, நாத்தாக்காவினர் வந்து அது கெத்தாக தான்டா இருக்குது நாம் தமிழர் கட்சியினர் சொல்கிறதுக்கு. என்ன சொல்கிறீங்க? அவங்களுடைய மொல்ல மாதிரித்தனத்தை நம்ம போட்டு உடைக்கணுங்க. ஏன்னா அதிமுக என்ன பண்ணுது தெரியுமா, அப்படியே தூங்கிட்டு நாங்கள் திமுக எதிர்ப்போம் அப்படின்னு தூங்கிட்டு இருப்பாங்க. இல்லைன்னா அவங்களும் என்ன பண்ணுவாங்க, இதே மாதிரி ஒரு 200 ரூபாய் சேர்த்து கூட எங்களுக்கு விளம்பரம் கொடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி பாஜக எதுக்கு தமிழ்நாட்டில் அந்த கட்சியை பற்றி பேசவே தேவையில்ல, அது ஒரு கட்சின்னா நம்ம பார்க்குறதில்ல வைங்க. அப்போது நாம் தமிழர் கட்சி என்னென்னா ஒரு எதிர்கட்சியாக செயல்பட்டு இந்த நேரத்தில் திமுக திராவிடம் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு பொய் பித்தலாட்டம் ஏமாற்று வேலை உலகத்தில் இருக்க எல்லா ஏமாத்து வேலையும் பண்ணுவாங்க. ஆனால் நான் கடைசி வரையும் அந்த கள்ளத்தனம் அதை பற்றி நான் பேச மாட்டேன். ஏற்கனவே சாட்டை துரைமுருகன் படாத பாடு பட்டார். அதனால் அந்த பாட்டு வேற போட்டிருக்காங்க அந்த இதில், அதுக்கு இன்னும் எனக்கு சம்மந்தம் இல்லை, அதுக்கு சாட்டைக்கும் சம்மந்தம் இல்லை. யாரோ ஒரு ஆள் சாட்டை துரைமுருகனுக்கு ஒரு I love you சாட்டைன்னு சொல்லி ஒரு வீடியோ வந்து வெளியே வந்திருக்கு. இது சம்பவமாக இருக்குது. உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.